அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் துர்க்கை அம்மனை துதித்து ஒரு பதிவு போட போகிறேன். என்ன பதிவு? 9 கிரகங்களிலே உங்களுக்கு வாரி கொடுப்பது, யோகமான வாழ்க்கை தருவது சுக்கிரன். எப்படி என்றால், ஒருவன் முன்னேறிவிட்டால், ஒருவருடைய வாழ்க்கை திடீரென்று மடமட மடமட முன்னேறிவிட்டால் என்ன சொல்கிறோம்? அவனுக்கு என்னையா சுக்கிரதத்தை அடிக்குதியா? சுக்கிரன் அப்படி வாரி கொடுப்பான். சாதாரண விஷயம் அல்ல. சுக்கிரன் ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு முக்கியமானது. அந்த சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் என்ன? லக்னத்தில் இருந்தால் அழகிய தோற்றம், சிரித்த முகம், அன்பாக பேசக்கூடியவர்கள். லக்னம் முக்கியமானது. லக்னம் லக்னத்திற்கு 2இல் இருந்தால் குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் அவர்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், தனவரவு வந்து கொண்டே இருக்கும். ஆகவே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும். சரி, மூன்றாவது அந்த இடத்திலே லக்னத்திற்கு 3இலே எந்த லக்னமானாலும் இருக்கட்டும், மூன்றாவது இடம் புகழ், இசை எல்லாம் கொடுக்கக்கூடியது. எங்கேயோ போயிட்டான் அவன், அந்த புகழை கொடுக்கக்கூடியது மூன்றாவது இடம். அதே நேரத்திலே இளைய சகோதர ஸ்தானம், இளைய சகோதரி ஸ்தானம், அவர்களுடைய வாழ்க்கையும் அருமையாக இருக்கும். நான்காவது ஸ்தானம் சுகஸ்தானம் என்போம். அந்த சுகஸ்தானம் வண்டி, வீடு, வாகனம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, தாயாரையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு கற்புஸ்தானம். அந்த நான்காம் இடத்திலே சுக்கிரன் அருமையாக இருந்து விட்டால் பிரமாதமாக இருக்கும். வண்டி வாகனத்தோடு வாழ்க்கை பிரமாதமாக இருப்பார்கள். ஆனால் கற்புஸ்தானமாக இருப்பதால் அந்த சுக்கிரனோடு பாபிகள் சேர்ந்து விட்டால் அவர்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். சரி, ஐந்தாவது ஸ்தானம் புத்திரஸ்தானம், காதல் ஸ்தானம். புத்திரபாகியம் ஐந்திலே சுக்கிரன் இருந்தால் அருமையான புத்திரர்கள் அவர்களுக்கு பிறப்பார்கள். அவர்களால் இவர்களுக்கு பலன் உண்டு. காதல் 5 தான் காதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானம் சுபிட்சமாக இருந்தால் அவர்கள் விரும்பும் இடம் அவர்களை வந்து அடையும். இல்லை அங்கே இவர் சென்று அடைவார், திருமணம் நடக்கும். ஆனால் அந்த ஐந்திலே பாவிகள் சேர்ந்தால் காதல் விஷயத்தில் தோல்வி உண்டாகும். சரி, 6 ருணரோகம் கடன், ஆறாவது ஸ்தானம். அந்த ஆறாவது ஸ்தானத்திலே சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி உண்டு. அதே நேரத்திலே அந்த சுக்கிரனோடு பாவிகள் சேர்ந்தால் தேவையில்லாத கடன், தேவையில்லாத ஆடம்பர செலவு, தன்னை பெருமையாக நினைக்க வேண்டும் என்று அமக்கலமாக செய்வார்கள். ஆகவே ஆறாவது ஸ்தானத்திலே லக்னத்திற்கு ஆறிலே சுக்கிரன் இருந்தால் நீங்கள் சற்று கவனமாக வாழ்க்கையில் செயல்பட வேண்டும். ஏழாவது ஸ்தானம் லக்னத்திற்கு 7 களத்திர ஸ்தானம் என்போம். அங்கு சுக்கிரன் இருந்தால் அருமையான வாழ்க்கை துணைவி அமையும், சந்தேகமில்லை. சிலர் கூறுவார்கள் ஏழில் இருப்பது நல்லது அல்ல. என்னுடைய அனுபவத்தில் பார்த்து விட்டேன். ஏழில் சுக்கிரன் இருந்தால் அருமையான மனைவி, அருமையான கணவன் நிச்சயமாக அமைவார்கள். ஆனால் அந்த ஏழிலே சுக்கிரன் இருந்து அவனோடு ராகுவோ கேதுவோ சேர்ந்து விட்டால்தான் இல்லற வாழ்க்கையில் புயல் அடிக்கும். ஆகவே அந்த விஷயத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். சரி, 8 குடும்ப பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கிறது. 8லே சுக்கிரன் இருந்தால்தான் பிரச்சனை உண்டாகிறது. அது அந்த அளவிற்கு நன்மை செய்யவில்லை. அதையும் நான் பார்த்து விட்டேன். 8இல் சுக்கிரன் இருக்கும் ஜாதகம் சாதாரணமாக சற்று குடும்ப விஷயத்திலே கவனமாக நிதானமாக போக வேண்டும். எடுத்ததுக்கெல்லாம் பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆகவே நண்பர்களே, 8இலே சுக்கிரன் இருக்கும் ஜாதகம் சற்று கவனம் தேவை. 9 பாகியஸ்தானம். அடாடாடா, அங்கு சுக்கிரன் இருந்து விட்டால் தொடுவது எல்லாம் பொன், மண்ணும் பொன்னாகும். தேடி வரும் லட்சுமி மூட்டையை கட்டிக்கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டாள். ஆம், பாகியஸ்தானத்திலே சுக்கிரன் இருந்து விட்டால் ராஜயோகம், ஏகபோகமான வாழ்க்கை கண்டிப்பாக அந்த இடத்திலே சுக்கிரன் கொடுக்கிறது. 10 எது தொட்டாலும் ஜெயம். கார்மெண்ட்ஸ், வட்டி வியாபாரம், அழகு சாதனங்கள், ஸ்டேஷனரி, என்ன தொழில் எது தொட்டாலும் பிரமாதமாக முன்னேறுவார்கள். கவலையே இல்லை. அவருடைய வாழ்க்கை படிப்படிப்படியாக இல்லை, லிப்டிலே போகும். அந்த அளவிற்கு 10வது ஸ்தானம் பிரமாதமான ஸ்தானம். அங்கு சுக்கிரன் அமர்ந்து விட்டால் அருமையாக இருக்கும். 11 எதிர்மாறா யோகம். எங்கேயோ ஆண்டியாக இருந்து அரசனாக வந்து விடுவான். அந்த யோகத்தை கொடுக்கிறது அந்த சுக்கிரன் 11இலே.
சரி, 12வது ஸ்தானத்தை என்ன சொல்லுவார்கள் என்றால் சயனஸ்தானம், கணவன் மனைவி கூடுகின்ற இடம். அந்த சயனஸ்தானத்திலே சுக்கிரன் இருந்து விட்டால் அந்த அளவிற்கு நிம்மதி இல்லை, பிரச்சனை கொடுக்கிறது. ஆம், அந்த சயனஸ்தானத்திலே பிரச்சனை கொடுக்கிறது. திருமணமாகியும் சில நேரம் சன்னியாசி வாழ்க்கையாக தான் அமையும். அன்பர்களே, என்னுடைய அனுபவத்தில் 9 கிரகங்களில், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 9 கிரகங்களிலே சுக்கிரன் அவனை மிஞ்சி யாரும் இல்லை. கொடுத்தால் வாரி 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 கொடுக்கிறான். அமக்கலமான வாழ்க்கை, ராஜயோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை. ஆகவே தான் இந்த பதிவிலே சுக்கிரனுக்கு வந்து விட்டேன். ஏனென்றால் இன்று முதல் ஒரு ஒரு கிரகத்தை பற்றியும் சொல்லப் போகிறேன். உங்களுக்கு சுக்கிரன் எப்படி இருக்கிறான் என்று பாருங்கள். சுக்கிரனை போல் கொடுப்பவன் யாரும் இல்லை, நிச்சயமாக சொல்லுவேன். ஆகவேதான் சொல்லுவார்கள், அவனுக்கு என்னையா சுக்கிர தசை அடிக்குதியா அப்படி என்பார்கள். ஆகவே அன்பான bhakthi planet அன்பர்களே, உங்களுக்கு கூறிக்கொள்வது, சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறான் என்று பாருங்கள். பொதுவாக பெண்களுக்கு சுக்கிரன் நன்றாக இருந்தால் அசைக்க முடியாத அவர்களை அந்த அளவிற்கு ஆடம்பரமாக வந்து விடுவார்கள். நன்றி, வணக்கம்.